அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் சவுதி அரேபியாவில் இருக்கீங்களா? சவுதி அரேபியாவில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயன்படுங்க. சவுதி அரேபியாவில் வேலை பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு சம்பளம் எவ்வளோ கொடுக்குறாங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் கம்பெனிகள் வந்து நமக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறதா சொல்லி கவர்மெண்ட்டுக்கு ஒரு கணக்கு காட்டியிருக்கும். அது இந்த கோசி அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் மூலம் வந்து ஆன்லைனில் வந்து அப்டேட் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு நம்ம ஆன்லைனில் போயிட்டு அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணலாம், இல்லை நேராக போய் கூகுள்லேயே சர்ச் பண்ணி பார்க்கலாம். இதை ஈஸியாக மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரே ஒரு அப்ளிகேஷனில் அதை கொண்டு வந்துட்டாங்க. அந்த அப்ளிகேஷன் நம்மள்ட்ட இருந்துச்சு அப்படின்னா அஞ்சு நிமிஷத்தில் நம்மளோட சேலரி எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். அது என்ன அப்ளிகேஷன், அது எப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சவுதி அரேபியா சம்பந்தமான சட்டத்திட்டங்கள், வேலைவாய்ப்பு தகவல் நீங்கள் சம்பந்தம் தெரிஞ்சுக்கலாம். தவக்கல்னா அப்படிங்கிற அப்ளிகேஷனில் தாங்க இந்த ஆப்ஷனை வந்து இப்போ புதுசாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் உங்கள்கிட்ட நம்மள்ட்ட எல்லார்ட்டுமே ஆல்ரெடி இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இக்காமா நம்பரு, மொபைல் நம்பரு ரொம்ப முக்கியம். இது இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ஈஸியாக இதை லாகின் பண்ணிடலாம். புதுசாக நீங்கள் பார்த்தா லாகின் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு நஃபாத் அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் ரொம்ப முக்கியம். அதையும் சேர்த்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி நம்மளோட சேலரி சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணி எடுக்கிறது, எவ்வளோன்னு பார்க்கறதுங்கிறத வாங்க பார்ப்போம். வீடியோ முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் நண்பர்கள் யாராவது சவுதி அரேபியாவில் வேலை பார்த்தா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.
என்னோட மொபைலில் நான் ஆல்ரெடி தவக்கல்னா அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேங்க. நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக இன்ஸ்டால் பண்ண போகிறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், நம்ம பேரில் எத்தனை சிம் கார்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி அதில் எப்படி லாகின் பண்ணுறதுங்கிறத நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சு லாகின் பண்ணிக்கோங்க. இப்போ தவக்கல்னா லாகின் பண்ணோன்னா ஃப்ரண்ட் பேஜ் இப்படி தாங்க ஓப்பன் ஆகும். அதில் உங்கள் இக்காமா ஃபோட்டோ, நேஷனல் அட்ரஸ் எல்லாமே இருக்கும். அதில் பாருங்கள், மேலே எடுத்த உடனே எக்ஸ்ப்ளோர் the category அப்படின்னு இருக்கும். அதில் ஷோ ஆல் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷ்னல் அண்டு கேரியர் அப்படிங்கிற ஒரு இதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா கோசியில் இருக்கிற எல்லா வகையாக வந்துடும். அதில் எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் வெஜ் சர்டிஃபிகேட் அப்படின்னு இருக்கிறத நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா அந்த க்ரீன் கலரில் கண்டினியூன்னு கேட்கும். அதை கண்டினியூ கொடுத்த உடனே உங்கள் ஃபிங்கர் பிரிண்ட்டை கேட்கும். ஒருவேளை நீங்கள் பாஸ்வேர்டு போட்டிருந்தீங்கன்னா உங்கள் மொபைலோட பாஸ்வேர்டை கேட்கும். அதை கொடுத்ததுக்கப்புறம் டவுன்லோட் த சர்டிஃபிகேட்னு சொல்லி கீழே ஒரு பேஜ் வருங்க. அதை நீங்கள் டச் பண்ணணும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களோட சேலரி சர்டிஃபிகேட் வந்து பிடிஎஃப் ஃபைலில் டவுன்லோட் ஆயிரும். அதுக்கப்புறம் அதை நீங்கள் ஏதோ ஒரு வாட்ஸ்அப்புக்கு, உங்களுக்கே செல்ஃப் வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டு அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுக்கு கம்பெனி எவ்வளோ சம்பளம் கொடுக்குது, உங்களுக்கு அலவன்ஸ்லாம் எப்படி என்னங்கிறத அனைத்து டீட்டெயிலும் நீங்கள் அதில் தெரிஞ்சுக்கலாங்க. கண்டிப்பாக இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போல் சவுதி அரேபியா பற்றி வேறொரு வீடியோவில் சந்திப்போம். மேலும் இது போல் சவுதி அரேபியா தகவலுக்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.